அரியானா சட்டப்பேரவையை கைப்பற்ற பாஜக காங்கிரஸ் இடையே கடும் போட்டி. ஜம்மு காஷ்மீரில் இந்தியா கூட்டணி முன்னிலை. அரியானா மாநிலம் ஜூலானா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் களமிறங்கிய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் முன்னிலை. சென்னை கதீட்ரல் சாலையில் திறக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்கா நுழைவு கட்டணத்தை குறைக்குமாறு அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். மீனவர்கள் மீதான அடக்குமுறையை கண்டித்து சென்னையில் உள்ள இலங்கை தூதரகம் முன்பு பாமக இன்று முற்றுகை போராட்டம். குமரி, நெல்லை, தென்காசி, தேனி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஓராண்டாக நீடித்து வரும் போரை நிறுத்த முடியாததற்கு உலக நாடுகள் வெட்கப்பட வேண்டுமென போப் பிரான்சிஸ் கருத்து. நகராட்சி நிர்வாக நேர்முக தேர்வு தேதியை மாற்றம் செய்ய தமிழக அரசு திட்டம். அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வு நடைபெறுவதால் நடவடிக்கை. சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் வேலை நிறுத்தம் தொடரும் என CITU அறிவிப்பு. வடகொரியாவை யாரேனும் தாக்கினால் அணு ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க மாட்டோம் என அந்நாட்டு அதிபர் கிம் ஜாங் உன் எச்சரிக்கை. கோயம்பேடு சந்தையில் தக்காளி 1 கிலோ 120 ரூபாய்க்கு விற்பனை. வரத்து குறைந்ததே காரணம் என வணிகர்கள் விளக்கம்.